ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்கள் Gugan Naveena friends. நம்ம இன்றைக்கி காலைல தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மதியானம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே உட்காந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் பார்த்தா முட்டை இருந்துச்சு, அப்புறம் வத்தல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி வத்த குழம்பு வச்சுட்டுன்னு சொன்னாங்க என் ஹஸ்பண்ட். அதோட வத்த குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. பூண்டு பத்து பத்து பல் போட்டுக்கணும். இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும் சரிங்களா. எந்த அளவுக்கு வதக்குறோமோ பொன்னிறமாக வதங்கினா நல்லா வாசம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லா குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். ஆல்ரெடி நான் வந்து சுண்டை வத்தல் எண்ணெயில் நல்லா வதக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மாவத்தல் போட்டிருக்கேன். நம்ம மோஸ்ட்லி மாவத்தல் உப்பு போடுவோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து மாவத்தல் நல்லா கழுவிடுங்க, கழுவி யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாடை போய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வத்த குழம்புக்கே வந்து நல்லா வதக்கினா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் மூணு கரண்டி மல்லித்தூள் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லா போட்டு வத நல்லா எண்ணெயில் போட்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அளவு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கரைச்சி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. நல்லா கொதிச்சு வந்தால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்தளவுக்கு பச்சை வாடை இல்லைன்னு வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, சரி ஒரு வழியாக இந்த அடுப்புலேயே வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு, நாங்கள் மோஸ்ட்லி வந்து அடுப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சோறாக்குவோம். மோஸ்ட்லி கேஸில் யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி யூஸ் பண்ணாலும் வந்து பாத்திரத்தில் சோறு வடிக்கிறது மட்டும் தான். நாங்கள் எப்போதுமே குக்கர் யூஸ் பண்ண மாட்டோம். சோறு வடிப்போம்னு சொல்லிட்டு ஒலை வச்சு அரிசி போட்டுட்டு நான் எப்போதும் உப்பு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சரி ஒரு வழியாக முட்டையை அவிக்கலாம்னு சொல்லிட்டு முட்டையை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போதுமே முட்டை அவிக்கும் போதும் சரி சாப்பாடுக்கும் சரி எப்போதும் உப்பு போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட் அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த இது வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, நம்ம சின்ன வயசில் ரிங்கா ரிங்கா ரோசஸ்ன்னு சொல்லிட்டு சுற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த முட்டை வந்து அப்படியே சுற்றிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேரம் அப்படியே பாதியிலே நின்றுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. இங்கே எந்த அளவுக்கு ஸ்லோவாக ரொட்டேட் ஆகுது பாருங்க. அப்படியே வந்து சின்ன குழந்தைங்க மூவ்மெண்ட் ஆகல அது மாதிரி ஆனிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தேன் அது வேக போடுறதுக்குள்ளே இங்கே சோ சாப்பாடு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேருக்கு வந்து சாப்பாடு பதம் பார்க்க தெரியாது. மோஸ்ட்லி வந்து நம்ம சாப்பாடு நம்ம வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்கிறது, நல்லா மேலே வந்துட்டாலே சோறு வெந்துருச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சோறு வடிச்சிட்டு அப்புறம் உள்ளே போய் பார்த்தேன் முட்டை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை ஃபஸ்ட்டு நல்லா வடிச்சிட்டு, மோஸ்ட்லி சூடு இருக்கும், அதனால் வந்து என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு எங்கள் வீட்டில் பைப்பில் மோட்ரு ஓடிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் தண்ணி க கொஞ்சம் பிடிச்சி அது நிறையா ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் முட்டை உடச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை உடச்சிட்டு இங்கே பார்த்தீங்களா முட்டை உடச்சிட்ருக்கேன். என் பையன் அதுக்குள்ளே ஒரு சைடு கத்திகிட்டே இருந்தாங்க. அவங்கள அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முட்டைன்னா.
அதுக்காக முட்டை உடைக்கும் போது எப்போதுமே அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் நான் முட்டை உடச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை உடச்சிட்டு வந்தேன். அப்புறம் சோறு வடிச்சாச்சு. அப்புறம் சோறு வடிச்சதை நிமித்தலாம்னு சொல்லிட்டு சோறு சோறு நிமித்தி அடுப்பில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வச்சுருந்துட்டு அப்புறம் என் பையனை குளிப்பாட்டி அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை வந்து அவங்க பையனுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் தம்பி என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன். சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என் ஹஸ்பண்ட் என்ன தெரியுமா சொன்னாங்க? ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாயை திறந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லலை. இப்போ இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த அளவுக்கு என்ன செய்யுங்க செஞ்சாலும் நம்ம வாயை திறந்து பதிலே வராது. சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டேன், ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே வந்து அவங்க ஆன்சர் பண்ணவே இல்லை. அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.